ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மிகவும் முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மகா கந்த சஷ்டி விரத நாட்கள் எந்த மாதிரியெல்லாம் கடைபிடிக்கணும், அதாவது ஆறு நாள் ஏழு நாள் எந்த மாதிரி கடைபிடிக்கணும், எவையெல்லாம் செய்யலாம் எவையெல்லாம் செய்யக்கூடாது, ஆறு நாள் ஏழு நாள் விரதம் எங்களால் தொடர்ந்து பண்ண முடியலங்கிறவங்க ஒரு நாள் மட்டும் எப்படி விரதம் இருக்கணும், மேலும் ஒரு நாள் மிளகு விரதம் எப்படி கடைபிடிக்கணும் என்பது குறித்தெல்லாம் பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். மேலும் விரத நாட்களில் சில சந்தேகங்களெல்லாம் என்கிட்ட தொடர்ந்து கேட்டிருந்ததுனால அதுக்கு பதிலளிக்கும் வகையிலும் ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சூர சம்ஹார நாளில் மற்றும் இந்த திருக்கல்யாண நாளில் நம்ம விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய முறை என்ன அப்படிங்கிறத பற்றியும், திருக்கல்யாணம் அன்று நம்ம படையிலிடக்கூடிய நேரம் என்ன, என்னென்ன உணவு சமைக்கணும் என்பது குறித்தும் பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு விரதம் ஆரம்பிக்கிறது முக்கியமோ அதே போல் நிறைவு செய்கிறது அப்படிங்கிறதும் அதை விட முக்கியம். அதையும் வந்து நம்ம சரியான முறையில் பண்ணும்போது நமக்கு நல்ல முழுமையான பலன்கள் வந்து கிடைக்கும்னே சொல்லலாம். இப்போ இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சூரசம்ஹாரமானது திருச்செந்தூரில் வந்து நடக்குங்க. இது போல் நடக்கிறத நமக்கு டிவிலையும் மொபைலில் யூடியூப்லேயும் பார்த்திங்கன்னா லைவ் டெலிகாஸ்ட் வந்து பண்ணுவாங்க. அப்போது நீங்கள் அதை வந்து பாருங்கள். அது பார்த்து முடித்த பிறகு நீங்கள் முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா அபிஷேக ஆராதனைகளில் கலந்துக்குவார். நாமும் உடனே வந்து குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. குளித்து முடிச்சுட்டு நீங்கள் எப்போவுமே விரத நாள்னால் காலையில் கண்டிப்பாக முருகப்பெருமான் விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணியிருப்பீங்க, வேல் வச்சுருந்தாலும் அபிஷேகம் பண்ணியிருப்பீங்க, படம் வச்சுருக்கிறவங்க தூய்மைப்படுத்தியிருப்பீங்க. அப்படி பண்ணியிருந்தாலும் இப்போ நாம் குளித்து முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் வேலுக்கும் முருகப்பெருமான் விக்கிரகத்துக்கும் நம்மளால் இயன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்யணும். பாலால், பன்னீரால், தேனால், சந்தனத்தால் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அபிஷேகம் செய்யணும். படம் வச்சுருக்கிறவங்க மறுபடியும் படத்தை தொடச்சிட்டு புதுசாக வந்து நீங்கள் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. அடுத்தது வாசனை மிகுந்த மலர்கள் வந்து நீங்கள் சூட்டுங்க. அந்த நாளில் மாலை நேரத்தில் ஆறு வெற்றிலையில் ஆறு அகல் தீபம் ஏற்றுவது சிறப்பு. நம்ம எப்போதுமே சஷ்டி திதி அப்படின்னா சட்கோணம் போட்டு நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் ஏற்றிக்கோங்க. இப்போ அந்த நாளில் நம்ம ரெண்டு உணவு வந்து அவசியம் வந்து சமைக்கணும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை பொங்கல் மற்றும் தயிர் சாதம். இது ரெண்டும் வந்து நம்ம இந்த சூரசம்ஹாரத்தன்னைக்கு மாலை நேரத்தில் நம்மளுடைய வீட்டில் செஞ்சு முருகப்பெருமான் முன்னாடி வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பு. கண்டிப்பாக வந்துட்டு இது ரெண்டையும் வந்துட்டு நீங்கள் செஞ்சுருங்க. அடுத்து நீங்கள் முருகப்பெருமான் கோவில் பக்கத்தில் இருந்ததுன்னா அங்கே போயிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணுறதும் வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கும். இது வந்து சூரசம்ஹாரத்தன்னைக்கு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது. இப்போ நம்ம அங்கே வச்சோம் இல்லையா, அந்த உணவை நம்ம சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறாங்க இல்லையா, அந்த இருபத்தி ஏழாம் தேதி மட்டும் அவங்க வந்து அந்த சக்கரை பொங்கல் வந்து நிவேதனம் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஆறு நாள் விரதம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து திருக்கல்யாணம் வரைக்குமே வந்து அப்படியே கடைபிடிப்பாங்க. அதனால் வீட்டில் செஞ்ச இந்த சர்க்கரை பொங்கலை வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கு தான் கொடுக்கணும், நாம் வந்து அதை எடுத்துக்கக்கூடாது.
இப்போது ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறவங்க, இல்லைங்க நானும் வந்து இந்த அன்றைக்கே விரதத்தை முடிக்கல, நானும் வந்து திருக்கல்யாணம் வரைக்கும் அப்படியே கடைப்பிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களும் அந்த பிரசாதத்தை வந்து எடுத்துக்க வேண்டாம், வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கு வந்து கொடுத்துருங்க.
இது பார்த்திங்கன்னா பேசிக்காக எல்லோரும் ஃபாலோ பண்ணுறது. அதாவது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க அந்த சக்கரை பொங்கலை சாப்பிட்டுட்டே விரதத்தை வந்து பூர்த்தி பண்ணிக்குவாங்க. ஒரு சிலர் வந்து அந்த ஒரு நாள் விரதத்தையும் அடுத்த நாள் வரைக்கும் வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. இது நம்மளுடைய மனதை பொறுத்தது, உடல் நிலையை பொறுத்தது. உங்களால் அப்படி பசி தாங்க முடியும்னா நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த சக்கரை பொங்கல் வந்து சாப்பிட்டுக்கலாம்.
சரி, இப்போ அடுத்தது என்ன அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் வந்து நடக்கும் இல்லையா?
இப்போ அந்த நாளில் நீங்கள் டிவிலையும் வந்து முருகப்பெருமான் தெய்வான திருக்கல்யாணம் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். இல்லை உங்கள் ஊரில் முருகப்பெருமான் கோவில் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் சில கோவில்களில், மாலை நேரத்தில் இந்த மாதிரி வந்து திருமணம் நடைபெறும். உங்களுக்கு அங்கே போகக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு அந்த திருமண விழாவில் கலந்துக்கிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானம் வந்து போடுவாங்க. அங்கே நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். இல்லைங்க எங்கள் ஊரில் இந்த மாதிரி கோவிலும் இல்லை, அந்த மாதிரி திருக்கல்யாணமெல்லாம் நடைபெற மாதிரி எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் பேசாமல் வீட்லேயே அந்த டிவியில் ஏதோ ஒன்றில் நீங்கள் வந்துட்டு திருக்கல்யாணம் பாருங்கள். அப்படி பார்க்கவே முடியலைன்னாலும் கவலைப்பட வேண்டாம். அந்த அன்னைக்கு எப்படி திருக்கல்யாணம் நடைபெறுதுன்னு தெரிஞ்சாச்சு இல்லையா? அதனால் காலை நேரத்தில் அல்லது மாலை நேரத்தில் உங்களுக்கு எப்போ வந்து டைம் வந்து அமையுதோ அந்த சமயத்தில் நம்ம இப்போ கல்யாணத்துக்குன்ட்டு எப்படி சமையல் செய்வோம், சாதம் சாம்பார் வைப்போம் அல்லது பருப்பு வைப்போம், அதே போல் ரசம் வைப்போம், பொரியல், வடை, பாயாசம், அப்பளம் இதெல்லாம் வைப்போம் இல்லையா? இது மாதிரி வந்துட்டு நீங்கள் செஞ்சுருங்க. இவ்வளோலாம் வந்து எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சக்கரை பொங்கலையை கூட மறுபடியும் கூட நீங்கள் அந்த கல்யாண விருந்து அன்னைக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்து படையலிடக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நல்ல நேரம் நமக்கு ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. அதே போல் காலையில் பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் காலையில் வந்து சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிறதோ இல்லை அந்த படையலிட சொன்னேன் இல்லையா அந்த மாதிரி வழிபாடு செய்கிறதோ பண்ணிக்கோங்க. இப்போ மாலை நேரத்தில் தான் என்னால் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளார நீங்கள் செய்யலாம். இரவுன்னு கணக்கு வச்சுக்கும் போது ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ளே வந்து செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வந்து டைம் ஒத்து போதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து அசைவ பிரியர்கள் இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த திருக்கல்யாணம் முடிஞ்சிடுச்சு, நம்ம விரதத்தையும் விட்டாச்சு, அந்த அன்னைக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம், கடையில் வாங்கிக்கலாம், வீட்டில் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறு வந்து பண்ணாதீங்க. அந்த ஒரு நாளும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நீங்கள் புதன்கிழமை கூட நீங்கள் ஏதாவது வாங்கி செய்யலாம், இல்லைன்னா கடையில் கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அந்த திருக்கல்யாண வைபோகம் வரைக்குமே நீங்கள் வீட்டில் வந்து எதுவும் செய்யவும் வேண்டாம், கடையிலையும் வாங்கி சாப்பிடாம இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த பதிவில் நான் ஓரளவுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.